மண்ணிலிருந்து விண்ணுக்கு பாலம் கட்டுவது போல் பொய்யான தேர்தல் அறிக்கை மட்டுமே திமுகவில் இடம்பெற்றுள்ளது. துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் விமர்சனம். பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக மீண்டும் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் போட்டியிடுகிறார். இன்று பொள்ளாச்சி covai சாலையில் அக்கட்சியின் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக ஒன்றிய, நகர, பேரூராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வரும் தேர்தலிலும் பொள்ளாச்சி தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்று துணை சபாநாயகர் கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் போது, நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள் மட்டுமே அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும். திமுக தேர்தல் அறிக்கை என்பது மண்ணிலிருந்து விண்ணுக்கு பாலம் கட்டுவது போல் வானளாவிய பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிட்டு திமுக தேர்தல் அறிக்கை விடுவார்கள். எதையும் நிறைவேற்ற மாட்டார்கள். நிறைவேற்றப்படும் வாக்குறுதிகளை மட்டும் அறிக்கையில் இடம்பெற செய்து நிறைவேற்றும் கட்சி அதிமுக. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கைகள் எதையும் நிறைவேற்றவில்லை. இரண்டு ஏக்கர் நிலம் தருவதாக சொன்னார்கள். கையளவு கடுகளவும் தரவில்லை. வாய் வார்த்தைகளால் முடித்து விட்டார்கள். அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலிலும் கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே திமுக நிறைவேற்றவில்லை. சொல்வதையும் எதையும் திமுக செய்வதில்லை. தற்பொழுது அறிவித்துள்ள முதல்வர் விவசாய பயிர்க்கடன், நகைக்கடன், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி போன்ற அறிக்கைகள் மத்தியில் திமுகவின் தேர்தல் அறிக்கைகள் எடுபடாது என்று தெரிவித்தார்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் அனைவரும் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் வெற்றி முகமாக சென்று கொண்டிருக்கிறது. வெற்றி முகமாக தேர்தல் பிரச்சாரம் சென்று கொண்டிருக்கிறது. அதிமுக தேர்தல் அறிக்கை என்பது எப்பொழுதும் நிறைவேற்றப்படக்கூடியவை மட்டுமே அதிமுகவின் தேர்தல் அறிக்கையிலே இடம்பெறும். திமுகவின் தேர்தல் அறிக்கை என்பது மண்ணிலே இருந்து விண்ணுக்கு விமானம் விண்ணுக்கு பாலம் கட்டுவார்கள். வானளாவ பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு திமுக தேர்தல் அறிக்கை சொல்லுவார்கள். ஆனால் எதையுமே நிறைவேற்ற மாட்டார்கள். எதையுமே நிறைவேற்றக்கூடியவற்றை மட்டுமே தேர்தல் அறிக்கையில் இடம்பெற செய்து இதுவரை திறமையாக செயல்படுத்தியது அதிமுக மட்டும்தான். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஆறிலே இரண்டு ஏக்கர் நிலம் தருவதாக சொன்னார்கள், தரவே இல்லை. கடைசியிலே சட்டமன்றத்திலே கேட்ட பொழுது கையளவு நிலமாக தருவேன் என்று சொன்னார்கள். கடைசி வரை கையளவும் தரவில்லை, கடுகளவும் தரவில்லை. வாய் வார்த்தையிலேயே முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அதிமுக தேர்தல் அறிக்கை என்பது நாளை தினமோ நாளை மறுதினமோ முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வெளியிடும் பொழுது நிறைவேற்றக்கூடியவை மட்டும்தான் இடம்பெறும். திமுகவிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை என்பது ஒன்றுமே இல்லை. எதையுமே அவர்கள் சொல்லவும் இல்லை, சொன்னதை எதையும் அவர்கள் செய்யவும் இல்லை, செய்வதற்காக முயற்சியும் எடுக்கவில்லை. எதை வேண்டுமென்றாலும் சொல்வார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். சொல்வதை ஒழுங்காக மக்களிடத்தை சேர்ப்பிக்கிற அரசு அம்மாவுடைய அரசு. முக்கியமாக பயிர் கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய குழு கடன்களெல்லாம் தள்ளுபடி என்கிற நல்ல திட்டங்களை எல்லாம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்து விட்டார்கள். இனி எதை திமுக சொன்னாலும் அது எல்லாம் பொய் பொய்யாகத்தான் இருக்கும் என்பதை சொல்லி நாங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே தடை விதித்ததுக்கு பிறகு, சுப்ரீம் கோர்ட்டே நீட் தேர்வு தான் என்று சொன்னதற்கு பிறகு அதை மாற்றுவதற்கான தனி அதிகாரம் இவருக்கு எப்படி வரும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தால் அதை வெளிப்படையாக இந்தந்த செக்ஷனில் இப்படி இப்படி நாங்கள் செய்ய முடியும்னு ஒரு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம். பொதுவாக ஒரு வரியில் சொன்னால் அது பத்தாது. நாங்கள் த அம்மா அரசு ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக, காங்கிரஸ். இது வரக்கூடாது என்பது சட்ட போராட்டம் நடத்தியது அம்மா, அதற்கு பிறகு முதலமைச்சர் எடப்பாடியாருடைய அரசு. இன்றைக்கு வரை எங்களுடைய போ சட்ட போராட்டம் நீடித்து கொண்டு தான் இருக்கிறது. எங்களால் முடியாதை அவர் எப்படி செய்வார்? பாண்டிச்சேரியில் பண்ணியிருக்கலாமல்ல, அவங்க ஆட்சி தான் இருந்துச்சு பாண்டிச்சேரியில், ஏன் செய்யல? எந்த பொய்யையும் மூட்டை மூட்டையாக அவுத்து விடுவார், எதையும் செய்ய மாட்டார். அவங்க ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. திமுக தான் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ணுறது திமுக என்பது ஊருக்கே தெரியும். அவங்களுக்குன்னு எந்த குடும்ப தொழிலும் கிடையாது. ஆனால் பார்த்தா ஒவ்வொருத்தரும் chennai யில் குடியிருக்கிற வீடுகள் பார்த்தா நாலு ஏக்கர், மூணு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் சுற்றுலாவில் கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி வந்ததுன்னு முதல்ல அவங்க விளக்கமாக சொல்லணும். அவங்க எந்த வகையில் பொருள் ஈட்டினாங்க, எந்த தொழில் செஞ்சாங்கன்னு. திடீர்னு நாற்பது தொலைக்காட்சிக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்தார்கள். இலங்கை தமிழர்கள் ஒன்றரை லட்சம் பேர் முள்ளிவாய்க்காலே கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். ஆனால் திமுக குடும்பத்துக்கு நாற்பது தொலைக்காட்சிகள் உருவெடுத்து விட்டது. இதுதான் அவங்க ஆட்சியினுடைய சாதனை. திட்டம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒப்பந்தம் புதுப்பிக்க ஏற்கனவே நாங்கள் நம்முடைய முதலமைச்சர் அந்த முதலமைச்சரோட பேசி சிறப்பான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கிறது. கொரோனா வந்ததுனால அதிகாரிகள் இங்கும் அங்கும் பயணம் செய்ய முடியாததால் நின்று விட்டது நின்றிருக்கிறது. மீண்டும் அம்மா ஆட்சி வந்தவுடன் பரம்பிக்குளம் ஆழியார் ஒப்பந்தம் உறுதியாக புதுப்பிக்கப்பட்டு ஆனமலையார் நல்லாறு திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்பட்டு விவசாயிகளுக்கு நன்மை கிடைக்கும்.